நம்ம நடந்து வந்த பாதைகளை, கடந்து வந்த பாதைகளை நாம் மறக்க கூடாது. நாமளும் மறக்க கூடாது. நம்ம தலைமுறைக்கும் அதை சொல்லி கொடுக்கணும். இந்த வருஷத்திலேயே கூட தேவன் என்னெல்லாம் பண்ணார், என்னென்ன நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில பாத்தீங்க, அதெல்லாம் கூட நினைவு கூறுங்க. ஏன்னா நிறைய நேரம் நம்முடைய புதிய பிரேக் த்ரூஸ் பழைய விஷயங்களை நினைவு கூறுதலுக்குள்ளாகவே தேவன் வைத்து வைத்திருக்கிறார். இப்போது உங்களுக்கு தேவைப்படுகிற அற்புதத்துக்கான சாவியை ஏற்கனவே செய்த அற்புதத்துக்குள்ளே தேவன் வைத்து வைத்திருக்கிறார். மனுஷனுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே, எத்தனையோ வியாதி சொல்றாங்க, பெரிய வியாதி என்ன தெரியுமா? நிறைய பேருக்கு மறதிங்கிற வியாதி. மறதி ஒரு தேசிய வியாதி. நம்ம புதுசா ஒன்ன தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா தேவன் சொல்றாரு, ஏற்கனவே நான் செஞ்சதுக்குள்ளேயே அது இருக்குங்க. இந்த பத்தாயிரம் அந்த ஒரு லட்சம் உங்களுக்கு எப்படி வந்துச்சோ அப்படித்தான் இந்த கோடிகளும் உங்கள் கைகளில வரும். கடைசி மாசத்துல வந்திருக்கீங்க, கடவுளுக்கு மட்டும் நன்றி சொல்றது மட்டும் உங்க வேலையா வைக்காதீங்க. இந்த இடத்துக்கு வருவதற்கு அநேக மனிதர்கள் காரணமா இருக்கிறார்கள். அவங்களையும் உங்க மனசுல நினைவுல வைத்து அவர்களுக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிங்க. நீங்க தேவன் செஞ்சதெல்லாம் நினைச்சு நீங்க thanks கிவிங்ல போகும்போது ஒரு மேல் ஊற்று உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அது மட்டும் போதாது, நீங்க மனிதர்களை அவர்களுடைய காரியத்திலையும் கனம் பண்ண, thanks பண்ண ஆரம்பிக்க இந்த கீழ் ஊற்றும் உங்களுக்கு திறக்கப்படும். அதை நீங்க உங்க வாழ்க்கையில பார்க்க ஆரம்பிப்பீங்க. சில நேரத்துல சில காரியங்கள் நடக்கும், அது அந்த நேரத்துக்கானதா இருக்கும். ஆனா ஒருத்தர் நன்றி உணர்வோடு காணப்படும் பொழுது என்ன நடக்கும்னா, அது அப்படியே மெயின்டைன் ஆகி பெருக ஆரம்பிக்கும். இப்போ கடவுள் செய்யற ஒரு செயல் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில இருக்கிற கெட்டதை மறக்கடிக்கிற அளவுக்கு, அதை மறந்து போகிற அளவிற்கு சில காரியங்களை அவர் செய்யக்கூடியவர். நான் சொல்றேன், சிலதை கொடுத்து சிலதை மறக்க வைக்கிற மாதிரி சில செயல்களை அவர் செய்வார். தேவன் சில பிறப்பை கட்டளையிட்டு சில நன்மைகளை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து உங்கள் வருத்தங்களை அவர் மறக்க செய்வார். நிறைய பேர் முயற்சித்து ஏன் அங்கே நிக்கிறீங்கன்னா, மூட்டை அவன் பேசிட்டானே, அவன் சொல்லிட்டானே, அவன் செஞ்சிட்டானே, மறக்குமா? செத்தாலும் மறக்காது. மறதி ஒரு ஆசீர்வாதம், மறக்காமல் இருப்பது ஒரு ஆசீர்வாதம். சிலது மறந்து போகணும், சிலது ஞாபகத்துல இருக்கும். நீங்க சிலருக்கு நல்லது பண்ணிருக்கிறீங்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்க? மறந்துட்டாங்க. நிறைய பேர் அடுத்த நல்லது பண்ணாம உட்கார்ந்துட்டு இருக்கிறது காரணம் என்ன? நன்றி கெட்ட உலகம். நீங்க பண்ண ஒவ்வொரு விஷயமும் மனிதனால் அது மறக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அது தேவனால் என்றைக்கும் மறக்கப்படாது. அவர் நினைவு கூறுகிற ஒரு தேவன். உங்கள் உள்ளத்தின் அடியாழத்தில் நீங்கள் மறக்க முடியாமல் இருக்கிற அந்த காரியங்களை, ஓ அது மறக்கிறது மட்டுமல்ல, மறைந்து போகிற அளவிற்கு ஒரு மாற்றங்களை தேவாவியானவர் செய்வாராக. பக்தன் பாடுகிறான், இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று.